ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. முழுசாக சந்திரமுகியாக மாறி இருக்கிற கங்காவை பார் அப்படிங்கிற மாதிரி முழுசாக அப்படியே வெண்ணிலாவாக மாறி இருக்கிற நம்ம பாவாடை தாவணியில் காவேரியை பாருங்க, அவ்வளோ அழகு அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் செம்மையாக ஃபுல்லாக ஒரு பாட்டில் ஃபுல்லாக குடிச்சிடுறாங்க. அங்கேருந்து வர்ற காவேரி பார்த்துடுறாங்க. ஐயையோ என்னங்க இப்படி குடிச்சிருக்கீங்க, என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ போறியா அப்படிங்கிறாங்க. நான் பூராத்தையும் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து மட் மடங்குன்னு குடிக்கிறாங்க. காவேரி என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் தவிக்கிறாங்க. இங்கே பாருங்க இப்படிலாம் குடிக்காதீங்க, உடம்புக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. நீ போறியா அப்படின்னு சொன்னோன்னே எப்படியோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த பக்கம் போக போகிறாங்க. அப்படியே போகிற காவேரியை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க நம்ம விஜய். அப்படியே இழுத்துட்டு வெண்ணிலா வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. காவேரி ஒரு கணம் அப்படியே நின்றுறாங்க. அப்படியே விஜய் முகத்தை பார்க்குறாங்க. பார்க்கவே பாவமாக இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் உட்காரு வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. காவேரியும் அப்படியே எதிர்த்தாப்புல இருக்க சேரில் உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறமா காவேரி கேட்குறாங்க, உங்களுக்கு வெண்ணிலாவனா ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறாங்க. அவங்க அப்படியே தலையாட்டிட்டு, ஆமாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவள் எவ்வளோ அழகாக இருப்பா தெரியுமா, ஒன்றை மாதிரியே அழகாக க்யூட்டாக இருப்பா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி ச அப்படியே செம்மையாக நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீ வந்து நீ அவளை வந்து உன்னை நீ நினச்சிக்க, அவளை மாதிரியே உன்னை மாதிரியே அப்படிங்கிறாரு குடி போதையிலையும். முத முதல்ல எங்கே பார்த்தீங்க அந்த வெண்ணிலாவை அப்படிங்கிறாங்க. நான் நம்ம வீட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ளாஷ்பேக் ஓடுது. அவர் சொல்ல சொல்ல அப்படியே என்ன பண்ணுறாங்க, இந்த காவேரி வெண்ணிலாவாக தன்னைத்தானாக நினச்சிக்கிறாங்க. அதாவது சந்திரமுகி முழுசாக மாறுற சந்திரமுகியை பார் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கங்கா தன்னைத்தானே நினச்சிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அழகாக பச்சை பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு அவர் சொல்கிறாரு, பச்சை பாவாடை தாவணியில் அழகாக வெண்ணிலா வருவா, வரும்பொழுது நான் ஒரு பாலை எரிஞ்சிடுறேன், அவங்க மேலே பட்டுருது ஆன்னு அப்படியே அவங்க கத்திடுறாங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தா நம்ம என்னமோ காற்றுக்கென்ன வேலி வெண்ணிலா தான் வருவாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம காவேரியே தான் வர்றாங்க. நம்ம கூட ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அந்த வெண்ணிலா வந்துட்டா இந்த காவேரிக்கு வேலை இல்லாமல் போயிருமோ அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா இந்த காவேரியே தான் அந்த வெண்ணிலாவாக வர்றாங்க. அப்படியே அவங்க எரிஞ்சிட்டு ஆன்னு அப்படியே பதறாங்களா, குனிகிறாங்க, ஐயோ அடிபட்டுருச்சே அப்படின்னு. வெண்ணிலா நம்ம காவேரி தான் அழகாக பாவாடை கிராமத்து பொண்ணா அப்படியே குனிகிறாங்க. விஜய் ஓடி வராரு, சாரி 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 ஓ சாரி சாரிங்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு இருபத்தஞ்சி இருபது வயசு பையன், வாலிப பையன் மாதிரி அழகாக அப்படியே ஸ்மார்ட்டாக காமிச்சிருக்காங்க. சூப்பராக இப்போவும் அழகு தான் விஜய், இருந்தாலும் அப்படியே ரொம்ப யூத்தாக காமிச்சிருப்பாங்க. என்னங்க பட்டுருச்சா அப்படின்னு சாரி சாரிங்கிறாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, பார்த்து பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்புறம் தான் தெரியுது வெண்ணிலா நம்மளோட அவுட் ஹவுஸில் தான் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா காவேரி வெண்ணிலா போயிடுறாங்களா. வெண்ணிலா போனதுக்கப்புறம் இவர் விஜய், நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்ப்பேன், அவள் அங்கே வர்றதையும் இங்கே வர்றதையும் அந்த வெண்ணிலா பேசுகிறது சிரிக்கிறதெல்லாம் நான் பார்த்து பார்த்து ரசித்தேன் தெரியுமா உனக்கு காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. காவேரியும் தன்னைத்தானே பார்த்து நினச்சிக்கிறாங்க. விஜய் சொல்ல சொல்ல அப்படியே சொக்கி போய் பார்க்குறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.